ஸோ இப்போ பிரண்டை வந்து நம்ம எப்படி சுத்தம் செஞ்சு நம்ம சமைக்கலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பிரண்டை எப்படி சுத்தம் செய்யலாம்னு சொல்லிட்டு மட்டும் நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கையில் வந்து தடவிக்கணும். அப்போ தான் நமக்கு அரிப்பெடுக்காமல் இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அரிப்பெடுத்து ரொம்ப வந்து இம்சையாக இருக்கும். நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன். எண்ணெய் தடவுனாலே அரிப்பு தான் இருக்கும். இதில் எண்ணெய் தடவாமலாம் இருந்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டம், பார்த்துக்கோங்க. ஸோ பிரண்டை மட்டும் சுத்தம் செய்கிறப்ப நல்லா கைக்கு எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி நீங்கள் வந்து தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அரி அரிக்காது. எண்ணெய் தடவுனாலுமே அரிக்க செய்யும். அதனால் நல்லா இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிரண்டை வந்து நீங்கள் சுத்தம் செய்யுங்க. ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா வந்து உரிக்கணும். உரிக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் சைடில் இருக்கிறதெல்லாம் கூட வந்துடும். ஸோ இல்லைன்னா கத்தி வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இது எலசாக தான் இருக்குன்றதுனால சைட்டில் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் ஆனால் எடுத்துடுறது நல்லது. உங்களுக்கு நாரெல்லாம் இல்லாமல் இருந்தால் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து கா வாயில் வந்து உங்களுக்கு பிஞ்சாக தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் எடுக்கணும். கொஞ்சம் வந்து வேலை அதிகம் தான், பட் ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு நான் வந்து சுத்தம் செஞ்சதுனால கை வந்து அரிக்கலை. இப்போ கழுவுனதுக்கப்புறம் லேசாக அரிக்கிற மாதிரி இருக்குது, பரவாயில்ல. பட் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இலெல்லாம் கூட நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு தோணுது. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடலாம். ஸோ இப்போ கட் பண்ண பிரண்டை எல்லாமே போட்டு தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது கட் பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா நார் நாராக இருக்கிறதெல்லாம் வருது. நம்மளால் முடிஞ்சால் அதெல்லாம் கூட நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ கழுவுறப்ப கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸ் நாரெல்லாம் ஏதாவது கூட வரும், அதெல்லாம் கூட நம்ம தூர போட்டுட்டு சமைச்சு தோணுது.
ஸோ இது வந்து கழுவி எடுத்தாச்சு. ஸோ இதில் டஸ்டெல்லாம் இருக்கும்ல, அந்த டஸ்டெல்லாம் இந்த தண்ணியில் வந்து தங்கிடும். ஸோ அந்த பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாரெல்லாம் ஒன்றுமே பெருசாக இல்லை, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு குப்பைங்க மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதுலேயே வந்து இலெல்லாம் கூட போட்டு கழுவிக்கலாம். ஸோ இந்த இலை கூட பார்த்தீங்கன்னா சமையலுக்கே போட்டுக்கலாம் தான் நான் வந்து போடுவேன். இதுக்கு முன்னாடி கூட பண்ணப்போ நான் அப்படியும் சேர்த்து தான் நான் வந்து பண்ணேன். ஸோ இலைலாம் நல்லா இருக்குது. ஸோ நல்லா இல்லாத இலை, இந்த மாதிரி பூச்சி இருக்க இலைலாம் நான் தூக்கி போட்டுட்டேன். ஸோ நல்லா இருக்க இலை மட்டும்தான் நான் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதையுமே கழுவி நம்ம தனியாக எடுத்து வச்சு நம்ம ரெசிபி செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம்.